Welcome back to my channel. இப்போ வந்து எல்லாத்துக்கும் காலேஜ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இண்டக்ஷன், ஓரியன்டேஷன் இந்த மாதிரி வந்து எல்லா ப்ரோக்ராம் முடிஞ்சு வந்து கம்மிங் மண்டேலேருந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஷுவல் கிளாஸஸ் இருக்கும். ஸோ இந்த யூஷுவல் கிளாஸஸ் வந்து இதுதான் வந்து உங்கள் காலேஜ் லைஃப்பில் வந்து நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ண போகிறது எல்லாமே வந்து டே ஒன்லேருந்தே வந்து உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து ரொம்ப பிளான்டாக இருக்கணும். எப்படி நான் வந்து வள்ளுவரோட ஒரு குறள், எய்தற்கு அரியது ஏந்தற்கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். வள்ளுவரோட குறள் 489வது குறள். இதுக்கான அர்த்தம் என்னன்னா, கிடைப்பதுக்கு அரிய காலம் வாய்க்கும் போது அதை பயன்படுத்தி கொண்டு அப்பொழுதே செயல்களை வந்து அப்போதே செய்து முடிக்க வேண்டும். அதாவது எய்தற்கு அரியது எந்த கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். இது வள்ளுவர் வாக்கு. இது வந்து என்னன்னா, நீங்கள் வந்து இப்போ ப்ளஸ் டூலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து ப்ளஸ் டூவில் படிக்கும்போது உங்களுக்கு என்னது நிறையா வந்து லெசன்ஸ் படிக்க சொல்லியிருப்பாங்க. நீங்கள் லெசன்ஸ் படிக்கும்போது வந்து நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்கன்னா, சரி வீட்டில் போய் பார்த்துக்கலாம். வீட்டில் போய் பார்த்தோன்னா வந்து அன்றைக்கி வந்து ஐபிஎல் மேட்ச் இருக்கும். இந்த ஐபிஎல் மேட்ச்சு ஆனால் வந்து முக்கியமான வந்து நீங்கள் படிக்க வேண்டியது இருக்கும், இல்லை அசைன்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த ஐபிஎல் மேட்ச் வந்தவொன்னே என்ன ஆகுது, சரி டாஸ் யாருன்னு பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம படிக்க உட்காருவோம்னு நீங்கள் நினைப்பீங்க. டாஸ் போட்டவொன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு டீம் வந்து சரி இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா மேட்ச் வச்சுக்கோங்க. இந்தியா வந்து டாஸ் வின் பண்ணியிருக்கோம். ஸோ இந்தியா டாஸ் வின் பண்ண என்ன சொல்லுவீங்க, சரி உங்களுக்கு கங்குலி பிடிச்சிருந்துச்சுன்னா, சாரி விராட் கோலி பிடிச்சிருந்துச்சுன்னா சரி கோலி விளாட்றவரை பார்ப்போம்னு சொல்லுவீங்க. கோலி வந்து முதல் பாலே அவுட் ஆனோன்னா கோலியிலேருந்து நீங்கள் ரோஹித் சர்மா, ரோஹித் சர்மா KL ராகுல், அப்படியே நீங்கள் என்ன செய்வீங்கன்னா ஃபுல் மேட்சை பார்த்துருவீங்க. சரி பேட்டிங் தான் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்வீங்க, ஏய் நம்ம பும்ரா பவுலிங் போட்டோன்னே விக்கெட் எடுத்துருவோம், அந்த ஒரு 5 ஓவர் பார்ப்போம், 10 ஓவர் பார்ப்போம்னு சொல்லி அப்படியே நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, ஃபுல் மேட்ச் பார்த்துருவீங்க. அதேமாரி கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க கிரிக்கெட் அதிகம் பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரியல, பட் வந்து அவங்க நாடகம், இந்த நாடகம் வந்து 7:30 நாடகத்தை பார்த்துட்டு படிக்க உட்காருவோம்னு இருப்பீங்க. 7:30 முடிஞ்சோன்னா 8 to 8 நாடகம் பார்ப்பாங்க, 8:30 to 9. இப்படியே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கான இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நீங்கள் என்ன செய்வீங்க, டைமை வந்து பண்ணுவீங்க. அதாவது எந்த ஒரு வேலையும் நீங்கள் என்ன செய்வீங்க, போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இது ஒரு சாரார். இன்னொரு சாரார் வந்து என்ன செய்வாங்கன்னா, அன்னைக்கு பாடத்தை வந்து நீங்கள் ஐபிஎல் மேட்ச் இருக்கட்டும், கிரிக்கெட் மேட்ச் இருக்கட்டும், நாடகம் இருக்கணும், அந்த வேலையை அப்பப்போ முடிச்சிருவாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, யார் வந்து ஒரு வேலையை வந்து போஸ்ட்போன் பண்ணாமல் வந்து அப்பப்போ முடிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து நல்ல மார்க்கு நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் இப்படின்னு போஸ்ட்போன் பண்ணுறவங்க என்ன செய்வாங்க, கொஞ்சம் வந்து சக்ஸஸ்ஃபுல் ரேட் கம்மியாக இருந்திருக்கும்.
ஏன் இது சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து எல்லாருமே நல்லா படித்து இந்த காலேஜில் வந்துட்டீங்களே, பாஸ்ட் நீங்கள் வந்து பழசை எப்படி இருந்தீங்கன்னு தேவையில்லை. இந்த காலேஜ் டே ஒன்லேருந்தே வந்து ஸ்கூலிங்க்கும் காலேஜுக்கும் உங்களுக்கு என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு. இங்கே எப்படி இருக்கும்னா வந்து செமஸ்டர் சிஸ்டம். ஏன்னா வந்து இனிமேல் வந்து உங்கள் டைமே இருக்காது. ரொம்ப ஷார்ட் ஷெடியூலில் வந்து செமஸ்டர் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிரும். அப்போது வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, கிளாஸில் லெக்சர் உங்கள் ஃபேக்கல்ட்டி வந்து போர்டில் என்னென்ன நோட்ஸ் எழுதி போடுறாங்களோ அந்த நோட்ஸை வந்து நீங்கள் வந்து ஒன்று விடாமல் நோட் பண்ணணும். அதே மாதிரி வந்து அன்னைக்கு லெசனை வந்து நீங்கள் அன்னைக்கே நீங்கள் படிச்சிடணும். படிச்சுட்டு வந்து இல்லை நம்ம நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு பார்த்தா இன்னொரு ஃபேக்கல்ட்டி வந்து இன்னொரு அசைன்மெண்ட் கொடுப்பாங்க, இன்னொரு டீச்சர் வந்து இன்னொரு அசைன்மெண்ட், அப்படியே வந்து எல்லா ஒரு 6-7 சப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா 6-7 சப்ஜெக்ட்காரங்களும் அவங்கவுங்க அசைன்மெண்ட்டு செமினார்ஸ் எல்லாமே கொடுத்து வந்து நீங்கள் என்ன ப்ரிப்பேர் பண்ண வந்து நீங்கள் போஸ்ட்போன் பண்ணீங்கன்னா அப்புறம் நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, சரி இந்த சாட்டர்டே சண்டே வந்து நம்ம வந்து டெய்லி காலேஜுக்கு பஸ்ஸில் போயிட்டு போயிட்டு வரோம், டைம் நம்மளுக்கு இல்லை, நம்ம ஒரு சாட்டர்டே சண்டே மொத்தமாக பண்ணி முடிச்சிடும், இந்த சாட்டர்டே சண்டேல முடிச்சிடலாம்னு நீங்கள் நினைக்கும் போது தான் அப்போ வந்து உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடாக உங்கள் வீட்டில் வந்து யார் வருவா, கெஸ்ட்டு வருவாங்க. கெஸ்ட்டு வந்துட்டாவே வந்து நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது, உங்களுடைய என்டர்டைன்மெண்ட் எல்லாமே கெஸ்ட்டு. அதே மாதிரி வந்து வீக்கெண்ட் எங்கேயாவது போகணும்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு என்ன ஆயிரும், டோட்டலாக வந்து இதாயிரும். அதனால வந்து வேலையை வந்து நீங்கள் அப்படியே வந்து பேர்டன் வந்து சேர்த்துட்டு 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 போனீங்கன்னா அந்த வேலையை முடிக்கணும்னு நினைக்கிற நேரத்தில் வந்து உங்களுக்கு டைம் எல்லாம் போயிடும். ஸோ அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, எந்த வேலையை வந்து நீங்கள் அன்னைக்கே முடிக்கிறது நல்லது. நான் ஏற்கனவே அந்த வள்ளுவர் வாக்கு தான், என்னது, எய்தற்கு அரியது ஏந்தைக்கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். அந்த வேலையை நீங்கள் அப்போயே முடிச்சிருங்க. இந்த இது பண்ணனால வந்து நீங்கள் வந்து not only அகாடமிக்காக கிடையாது, இது ஒரு ஹேபிட்டாகவே மாறிடும். அந்த வேலையை நீங்கள் அன்னைக்கே முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சரில் வந்து உங்கள் லைஃப் கேரியரில் வந்து இந்த வேலையை இன்னைக்கு முடிச்சுட்டு தான் வந்து நான் அடுத்த வேலையை பண்ணுவேன், அந்த மாதிரி வந்து ஒரு பிளான் ஆயிடும். இந்த பிளான் தான் வந்து நீங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு பெரிய கம்பெனியில் ஜாயின் பண்ண பிறகு நீங்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கோ, ஒரு ஆண்டர்பிரினர் ஆகி வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கோ வந்து இந்த பங்க்சுவாலிட்டி போஸ்ட்போன் பண்ணாமல் அந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்போவே பண்ணுறது தான் வந்து உங்களுக்கு என்னது, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் சொல்லுவாங்களே. ஸோ அதனால் வந்து இப்போ தொட்டில் பழக்கம் வந்து சின்ன பிள்ளைலேருந்து போக முடியாது. இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த காலேஜ் டே ஒன்லேருந்தே வந்து நீங்கள் வந்து அந்த வேலையை நீங்கள் அன்றைக்கி முடிக்கிற மாதிரி பண்ணுங்கள். Not only நீங்கள் அகாடமிக்லி நல்லா ஸ்கோர் பண்ணுறது மட்டும் கிடையாது, உங்களுடைய லைஃப் ஸ்டைலோட கல்ச்சரும் உங்களுக்கு மாறும், பங்க்சுவாலிட்டி வரும், பெர்ஃபெக்ஷன் வரும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்பில்டு ஸ்கில்லாக மாறும். ஸோ அதனால் நான் எல்லாத்துக்கும் சொல்கிறது என்னென்னா, அந்த வேலையை நீங்கள் அன்றைக்கே முடியுங்க. அதுதான் வந்து உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய கேரியருக்கும் நல்லது. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப்.